எது திருப்தியான வாழ்க்கை? எது திருப்தியான வாழ்க்கை? எது திருப்தி? யார் தர்ற திருப்தி? எங்க இருந்தா திருப்தி? எந்த லெவல் திருப்தி? நீ நினைக்கிற கட்டுக்கட்டா பணம் பெட்டு நகை இருந்தா திருப்தி, நிறைய நிறைய நாலு கார் இருந்தா திருப்தி, இல்ல நாலு மாடி வாடி படி வீடு இருந்தா நோ. அது எது திருப்தி? எது திருப்தி? அப்போ அந்த நகையில உன் சமாதானம் இல்லை. கட்டுக்கட்டா பணம் அதுல சமா அது வேணா தருவார் தருவார். எல்லாருக்கும் தருவாருன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் தர மாட்டான்னு சொல்ல முடியாது. அவர் யாருக்கு படிக்க வாங்கிக்கோ. அப்ப அப்ப அதுல மனசை வைக்காத, தர்றது தர அவர் கையில. எனக்கு கர்த்தர் கொடுத்த வாழ்க்கை தான் பரிபூர்ணமான வாழ்க்கை. அனுபவிச்சு வாழ்றேன், சந்தோஷமா இருக்கிறேன், அஜம்முன்னு போயிட்டு இருப்பேன், நல்லா வாழுவேன். ஏதோ ஒன்னையோ கற்பனை கோட்டை கட்டிட்டு அதை அடைஞ்சாதான், அதை அடைஞ்சாதான், இவ்வளோ பணம் வந்தாதான், இவ்வளோ நகை வந்தாதான், இத்தனை வீடு வாங்கினத்தான், இத்தனை கார் வாங்கினத்தான் அப்படின்னும் போது ஒவ்வொரு நாளையும் இழக்கிறாய், உன் வாழ்க்கையை இழக்கிறாய். கடைசி திருப்தியான வாழ்க்கைக்கு உனக்கு சம்பந்தமே இல்லாமல் வாழ்ற வாழ்க்கை வாழ்கிறாய். ஏதோ ஒன்று அடைய மனதை திருப்புற, ஏதோ ஒரு இமேஜினேஷனை, ஒரு ஒரு ட்ரீமை விஷம் கண்ணில் வைக்கிற, அதை அடைய ஆசையாக ஓடுற, அது கிடைக்கல, எட்டாக்கனியாக இருக்குது. கடைசி விரக்தி, வெறுமை நடைபெறும். என்னத்தை என்னத்தை எனக்கு தர மாட்டேங்காரு, அவனெல்லாம் கிடைச்சிட்டேன், அவெல்லாம் வாங்கிட்டான், இவெல்லாம் வாங்கி இவெல்லாம் வாங்கிட்டான் பாரு. நான் சொல்கிறேன், உன் ஃபார்முலா தப்பு, உன் திருப்தி எனக்கு நீயே கலைச்சிக்கிட்ட, நீயே கலைச்சிக்கிட்ட. திருப்தியான வாழ்க்கை எது? யார் தருவா? எது திருப்தியான வாழ்க்கை? அது தெரிஞ்சுக்கோ. அது அது கண்ணு திறந்தாலே நான் தெளிவா சொல்லுவேன், நீ கர்த்தர் நடத்தப்பட ஆரம்பிச்சுட்டேன்னு சொன்னா நான் தெளிவா சொல்லுவேன், இன்னைக்கு உனக்கு படி அளக்கப்பட்டு உன் வாழ்க்கை தான் உனக்கு திருப்தியான வாழ்க்கையே, வேற ஒண்ணும் கிடையாது.